ஹலோ ராஜம், உங்களை இங்க மீட் பண்ணுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல. ஆஹா, என்ன முகவெட்டு, என்ன உடல் கட்டு, சும்மா பல பலன்னு ஊட்டி தக்காளி மாதிரி கண்ணா. உன்னை சந்திராதேவி மாதிரி ஆல் இந்தியா சூப்பர் ஸ்டார் ஆகி காட்டுறேன், வாங்க என் கூட.
உண்மையை தான் சொல்றீங்களா?
அதை தவிர என் வாயிலிருந்து வேற வார்த்தை வருமா? பழைய ஸ்டாரு எம் என் ராஜம் தமிழ் நடிகை கொடிகட்டி பிறந்தாங்கல்ல, அவங்கள மாதிரி ஆக்குறேன். இப்ப இருக்கிற பசங்களுக்கு கேரளத்துக்காரியும் கன்னடத்துக்காரியும் தான் கதாநாயகனா அடிக்கிறாளுங்க, அவங்கள தான் பிடிச்சி போச்சு. நான் உன்னை.